என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தையை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி ஆறாம் நாள் இன்று. ஜார்க்கண்டின் கும்லா மாவட்டத்தில், பால்கோட் கிராமத்தில், மறுபுறம் கரவுண்டா பெரா தேவாலயத்தில், மீண்டும் பகுதி மூன்று இலிருந்து விலகி நிற்கிறார். பைபிளில் உள்ள அவரது ஒரு வசனத்தைப் பற்றி அவர் பேசினார். சங்கீதம் நூற்று இருபத்தொன்றாம் அத்தியாயத்தில், வசனம் எண் ஐந்தில் அவர் கூறினார், கர்த்தர் உங்கள் பாதுகாவலர், கர்த்தர் உங்கள் வலது பக்கத்தில் உங்கள் பாதுகாப்பு. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.